ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பில் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை நாம் வாசிக்கும் போது, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆம், நிச்சயமாக நம்மை விசாரிக்கிற ஒருவர் உண்டு. ஒருவேளை நம் உடன் பிறந்தவர்கள் நம்மை விசாரிக்காமல் போகலாம், நம் சொந்தங்கள் நம்மை விசாரிக்காமல் போகலாம். இந்த நாளில் உங்கள் கவலைகளை, உங்கள் பிரச்சனைகளை, உங்கள் சோர்வுகளை விசாரிக்கிற ஒருவர் இருக்கிறார். நம்மை விசாரிக்கிறவரிடத்தில் நம் கவலைகளை இறக்கிவிட வேண்டும். நிச்சயமாகவே தேவன் உங்களை விசாரிப்பார், உங்கள் பிரச்சனைகளை மாற்றுவார், உங்கள் கவலைகளை மாற்றுவார். நாம் இந்த நாளில கூட அவர் விசாரிக்கிறவராய் இருக்கிறபடியால் அவரிடத்துல நம் கவலைகளை நாம் இறக்கி விடுகிறவர்களாய் இருப்போம். கண்களை மூடி செபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில எங்கள் விசாரிக்கிற ஒருவர் இருக்கிறீர் ஆண்டவரே. எங்கள் தேவைகளை, எங்கள் கஷ்டங்களை, எங்கள் சோர்வுகளை விசாரித்து எங்களை ஆறுதல் படுத்துகிறவர் இருக்கிறீரப்பா. உங்களிடத்துல நாங்க வருகிறோம் ஆண்டவரே, உங்களிடத்துல நாங்கள் வருகிறோம் அப்பா. நீங்கள் எங்களை விசாரிக்கிறவரானபடியால் எங்கள் கவலைகள் எல்லாவற்றையும் உங்கள் மேல் வைத்து விடுகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை தேற்றுவீராக, எங்களை ஆறுதல் படுத்துவீராக ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிப்பீராக. நீர் அப்படி செய்கிறபடியால் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.